Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இது மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இட்லி பிளேட்டை வச்சு அதில் ரெண்டு பெரிய சைஸ் வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்ததுன்னா நாலு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸுன்றதுனால ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அப்படியே இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும், அப்படியே வேகட்டும். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கங்க. சாப்பாட்டு அரிசி இல்லை இட்லி அரிசி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அரிசி ஒன்று போல் நல்லா வறுபட்டு பொரிஞ்சு இது மாதிரி கலர் மாறி இருக்கணும். எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ அதை அப்படியே பிளேட்டில் மாற்றிடுங்க. ஆறட்டும். நம்ம மூடி வச்ச வாழைப்பழம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இட்லி பிளேட் எடுத்து வெளியே வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து ஆற வச்ச அரிசியும் நல்லா ஆறெடுத்து இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. பொரி அரிசி எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட அஞ்சு முந்திரி அஞ்சு பாதாம் சேர்த்துக்கங்க. குழந்தைங்களுக்கு தரோன்றதுனால நல்ல சுவையாக இருக்கும் முந்திரி பாதாம் சேர்க்குறப்ப. இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. லைட்டாக ரவை பதத்துக்கு இருக்கும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும், மென்று சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச வாழைப்பழம் ஆறு எடுத்து அதை தோல் உரிச்சிட்டு இது மாதிரி பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி பவுலில் மாற்றிட்டு இதை அப்படியே மத்தால் மசிச்சு விட்டுக்கங்க. வாழைப்பழம் நல்லா வெந்து இருக்கணும். வெந்து இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். எந்த வகையான வாழைப்பழத்தில் வேணாலும் இந்த ரெசிபியை நீங்கள் செய்யலாம். ஆனால் நல்லா பழுத்து இனிப்பாக இருக்கணும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொரியரிசி பவுடரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், சாப்பிட சுவையாகவும் இருக்கும். தண்ணியோ பாலோ எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். ஆனால் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து எடுத்திங்கன்னா கரெக்டான பதத்தில் வரும். இப்போ நல்லா கலந்த பிறகு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து அதை தேங்காவில் பெரட்டி எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கேன். அதில் போட்டு உருண்டையை நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா சாப்பிட இன்னும் சுவையாக இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் உருண்டைகளாக உருட்டி தேங்காவில் பெரட்டி எடுத்து கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லாம் போட்டி போட்டுட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அப்படியே லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.